நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில் வந்திருக்கிற அருமையான விவசாய பூமியை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் ஆறு ஏக்கர் ரொம்ப கம்மி விலையில் விலை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின தகவல் தெரிஞ்சுக்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் முறை சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலம் வந்து மொத்தமாக ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அருகில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்கி போட்டு பிற்காலத்தில் அதிக விலை வர்றப்போ விற்றுக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணணுன்னாலும் அருமையாகவும் உபயோகப்படுத்திக்கலாங்க. ஆனால் இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா போரு கிணறு வசதி கிடையாதுங்கன்னா. ஆனால் போர் போட்டிங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு அடியிலேயே தண்ணி கிடச்சிருங்க. சுற்றியும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எல்லா பக்கமும் விவசாயம் நடந்துட்டு தாங்க இருக்குது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. ரொம்ப அருமையான நிலந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தரகம்பட்டியிலிருந்து சரியாக பன்னிரெண்டு ப பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. நிலத்தடி நீரும் அருமையாக இருக்கிற நிலந்தாங்க இது. மண் பாதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு முப்பது அடி இருக்குங்க. அது டாக்குமெண்ட்டில் தெளிவாக இருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா மொத்தமும் சேர்ந்து ஐம்பத்தி நாலு லட்சம் தாங்க வரும். விலை ஃபிக்ஸ்டுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.